ரொம்ப நல்லாயிருக்கும். அது காரணம் என்னென்னா, எதை நம்பி விவசாயம் பண்ணுறது? இன்னைக்கு நேற்றுக்கு வந்து 250 ரூபா, இன்னைக்கு 350 ரூபா, நாளைக்கு என்ன விலைக்கு போகுதுன்னு தெரியறதில்ல. அதனால் விவசாயிகளுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு காய்கறியெல்லாம் எடுத்துட்டால் கிலோ 30 ரூபாய்க்கு விற்கணும் எதாக இருந்தாலும். அப்படி விற்றா விவசாயிக்கு ஒரு 5 ரூபா கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் இல்லை. உர விலை பயங்கரமாக போயிடுச்சு, மருந்து விலை ஜாஸ்தி, கம்பி சரடு கூலி எல்லாமே ஜாஸ்தி. அது கூலிக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. இந்த அரசு பண்ணுற பெரிய தவறு என்னென்னா, இந்த 100 ரூபா இந்த 200 300 ரூபாயின்னு சொல்லிட்டு கொண்டு எல்லாம் ரோட்டில் விட்டு ரெண்டு பூடு பிடுங்கிட்டு எல்லாம் சும்மா இருக்காங்க. அவங்களையெல்லாம் விவசாயத்துக்கு விட்டு கேரளாவில் நானே பார்த்தேன், மம்முட்டி எடுத்துட்டு அந்த 100 நாள் வேலைக்காரரு அங்கே வந்து தென்னை மரத்தை சுற்றி பாத்தி கட்டுறாங்க, ஏரி போடுறாங்க, பூடு பிடுங்குறாங்க. பஞ்சாயத்தில் போய் சொல்லி டெய்லி ஒரு தோட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே விவசாயத்துக்கு அது ஹெல்ப்பாக இருக்குது. இங்கே வந்து அதையெல்லாம் அதை விவசாயத்துக்கு கொண்டு வரணும். அந்த ஆளுகளையெல்லாம் 100 நாள் வேலைக்காரரை பஞ்சாயத்தில் போய்.